கடந்த ஐந்து ஆறு தசாப்தங்களுக்கு மேலாக சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழர்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியிலே அவசர கால சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் போன்ற கொடூர சட்டங்களை பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களையும் யுவதிகளையும் சந்தேகத்தின் பேரிலே கைது செய்து காணாமல் ஆக்கியிருக்கின்றார்கள். யுத்தத்தின் இறுதியிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் இராணுவத்தினரிடம் சரணடைந்த போது அவ்வாறு சரணடைந்தவர்கள் இன்று வரை என்ன ஆனார்கள் என்பது தெரியாமல் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளினாலே ஸ்ரீலங்கா இராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர், விசேட அதிரடிப்படையினர் என்று அனைத்து பாதுகாப்பு துறை சம்பந்தப்பட்டவர்களாலும் தமிழர்களுக்கு எதிராக சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்ட கைதுகள், கடத்தல்கள், சித்திரவதைகள், காணாமல் போக செய்தல்கள் போன்ற சம்பவங்களுக்கு நீதி கேட்டு நாளைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாலே ஒரு மாபெரும் போராட்டம் நடத்தப்படுகின்றது. வடக்கிலும் கிழக்கிலும் நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திற்கு தமிழ் தேசிய பேரவை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டங்களிலே தமிழ் மக்கள் பல்லாயிரமாக திரண்டு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பாக ஒரு புதிய தீர்மானம் வர இருக்கின்றது. இந்த புதிய தீர்மானமானது ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணையை ஆரம்பிப்பதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உள்ளக விசாரணைக்கு ஒருபோதும் சந்தர்ப்பம் வழங்கக்கூடாது. அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்த பிற்பாடும் தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறைகளும் இனவாத செயல்பாடுகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னமும் அரசியல் கைதிகள் சிறைகளில் வாடுகின்றார்கள். கொடிய பயங்கரவாத தடை சட்டம் இன்னமும் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு சர்வதேச விசாரணை தீர்மானம் வருவதை தடுப்பதற்காக அவர்கள் புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேசுகிறார்கள். அரசியல் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட என்பது தொடர்பாக பேசுகிறார்கள். இதெல்லாம் சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கை. எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழர்களுடைய தேச முறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்படுகின்ற பொழுது மாத்திரம்தான் இலங்கையிலே தமிழர்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே அந்த வகையிலே இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இந்த அனுர அரசாங்கம் ராஜபக்சவோடு சேர்ந்து இந்த இனப்படுகொலையிலே பங்கெடுத்த ஜேவிபி தான் இப்பொழுது அரசாக இருக்கிறது. இவர்களுடைய ஏமாற்று கதைகளுக்கு நம்பி மீண்டும் தமிழர்களை ஆப ஏமாற்றக்கூடாது. மீண்டும் உள்ளக விசாரணைக்கான எந்த வாய்ப்புகளையும் வழங்கக்கூடாது. ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணையை நோக்கி கொண்டு செல்வதற்கு பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.